தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்மளோட தமிழக வெற்றிக் கழகம் கட்சி வந்து ஆரம்பித்து வந்து பார்த்தீங்கன்னா நைன் மந்த் பக்கம் வந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணவும் போகிறோம். தளபதி அண்ணா வந்து அதை தே வெளிப்படையாக வந்து மாநாட்டில் எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லியிருந்தார். இப்போ வந்து நம்ம thalapathy Vijay அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நவம்பர் எண்டில் இல்லாட்டி ஜனவரி ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பிரச்சாரம் அப்படிங்கிறத ஆரம்பிக்க போகிறதா வந்து தகவல் வந்து இப்போ வந்திருக்கு. இந்த ஒரு பிரச்சாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ கட்சி நிர்வாகிகளில் இருக்கிற அதாவது வக்கீல் அணியில இருந்து சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட நீங்கள் வந்து அதாவது ஊழல் நிறைந்த இதை வந்து நீங்கள் ரெடி பண்ணுங்க. ஸோ யார் யார் மேலே எவ்வளோ இது இருக்குது அப்படிங்கிறத பற்றினா ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. இதை பற்றி பிரச்சாரத்தில் பேச போகிறதாகவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனில் நம்ம ஊழலை மையமாக கொண்டு தான் இப்போ தமிழ்நாடு அப்படிங்கிறதுல போய்கிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம எடுத்து சொல்லி நம்ம பேசும்போது தான் நம்மளோட மக்களுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு இது வரும். கிட்டத்தட்ட இப்போ தளபதி விஜயண்ணா வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் அப்படிங்கிறத விட்டுட்டு அவர் வந்து ஒரு அரசியலுக்கு வராரு அப்படின்னா எந்த மாதிரி இருப்பாருன்னு பார்த்துக்கோங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டேக்ஸ்லேருந்து எல்லாமே ப்ராப்பராக கட்டுறவர் தான் அவர். ஸோ இந்த மாதிரி ஒரு பீப்புள் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு முதல்வராக தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா நாடு எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட நீங்களே யோசிச்சு பாருங்களேன். இப்போ திமுக இருக்குது அப்படின்னா ஒரு ஐம்பதுலேருந்து இப்போ ஒரு எழுபது வயசுக்குள்ளே இருக்க பீப்புள் தான் அதிகமான ஓட்டு அப்படிங்கிறது போகுது. பட் நம்ம மாநாடுல நீங்கள் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டுலேருந்து ஒரு நாற்பது வயசுக்குள்ளே இருக்க இளம் இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கட்சியில் வந்து தோழர்களாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இது இருக்கும்போது நமக்கு வாக்கு வங்கி அப்படிங்கிறது அதிகமாகும். இப்போ திரு சீமான் அவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர் வந்து பார்த்திங்கன்னா விஜய் அண்ணாவை இப்போ தரக்குறைவாக பேசிக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ இது இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை பொருட்டாக எடுத்துக்கல. ரீசன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட எலெக்ஷன். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்மளோட கட்சி வளரணும் அப்படின்னா நம்ம வந்து பொறுமையாக இருக்கிறத விட செயலில் காட்டணும் அப்படிங்கிறது தான் விஜயண்ணாவும் சொல்லியிருந்தாங்க. அதை நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணி ஆகணும். அது போக வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களோட சைடில் இருக்க அதிகமான பீப்புள்கிட்ட போயிட்டு நம்ம கட்சி பணிகளை உங்கள் குடும்பத்தில் இருந்து ஆரம்பிங்க. ஸோ திமுகவில் இருக்க குடும்ப அரசியலை பற்றி பேசுங்க, அப்போ ஊழல் அரசியலை பற்றி பேசுங்க. நீட்டுக்கு எதிராக எலெக்ஷனுக்கு உள்ளே வச்சு, அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னாங்க நீட்டை வந்து நாங்கள் விலக்கு தமிழ்நாட்டுக்கு கொடுப்போம்னு சொன்னாங்க. பட் எந்த ஒரு இதுவுமே வந்து கொடுக்கல. ஸோ இதை பற்றி உங்கள் குடும்பத்தில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நீங்கள் பேசும்போது அவங்களோட பேரண்ட்ஸ்கிட்ட பேசுங்க. இந்த மாதிரினா பேசும்போது மட்டும்தான் நம்ம கட்சி அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு போகும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா திமுகவோட அதாவது மது ஆலைகள் அப்படிங்கிறது தான் அதிகமாக இருக்குது. இதை வந்து நம்ம இது பண்ணணும் அப்படின்னா எந்த மாதிரி ஒரு அரசியலில் இருந்து ஒரு தலைவர் வேணும்னா அது விஜயண்ணாவாக தான் இருக்க முடியும். இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்மளோட சேனலை வந்து தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப அப்டேட் வந்து நம்மளோட சேனலில் வரும். உங்களோட சப்போர்ட் வந்து நம்ம சேனலுக்கு கொடுங்க. நன்றி, வணக்கம்.